Nediyon வணக்கம். இன்று நாம் திருப்பூரில் ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று ஆவணத்தை தான் காண இருக்கின்றோம். திருப்பூர் இன்னைக்கு பின்னலாடை தொழில் மிக முக்கியமான ஒரு நகரமாக உலகிற்கே திகழ்கின்றது. இங்கிருந்துதான் ஏராளமான ஏற்றுமதிகள் நடக்கின்றன. அதே போன்று இந்தியா முழுவதுக்கும் தேவைப்படும் பின்னலாடை என்றால் பனியன் சம்பந்த, அதாவது பனியன் துணிகள் தான் என்று அதிகமாக நாம் பயன்படுத்துகின்றோம். ஏன் பனியன், அதே போன்று ஷார்ட்ஸ், லெக்கிங்ஸ், டாப்ஸ் என்று அனைத்து துணி வகைகளுமே இன்று பனியன் துணிகளாக மாறிவிட்டன. இன்றைய உலகத்தில் திருப்பூர் மிக முக்கியமான ஒரு ஊராக கருதப்படுகின்றது. அதே போல்தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாக, ஏன் அதற்கு முன் தெரியல, ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளாக அங்கு தொடர்ந்து அப்படித்தான் இருந்திருக்கின்றது என்பதற்கு ஏராளமான ஆவணங்கள் நமக்கு இருக்கின்றன. திருப்பூரில் ஒரு மிக முக்கியமான சிவன் கோவில் காணப்படுகின்றது. திருப்பூரிலிருந்து நொய்யலாற்றங்கரையில் நாம் கிழக்கு நோக்கி போனால் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ஊத்துக்குளி போகும் வழியில் அந்த கோவிலானது காணப்படுகின்றது. கொங்கில் குறும்பில் குறக்குதளிநாயனார் என்று அந்த சிவன் கோவில் அழைக்கப்படுகின்றது. பாண்டியர்கள் காலத்தில் அந்த ஊர் சூரலூர் என்று அழைக்கப்படுகின்றது. அதே போன்று முகுந்தனூர் என்று சோழர்கள் காலத்தில் அழைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அதாவது பாண்டிய நல்லூர் என்றும் அழைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஊரானது இன்று சர்க்கார்பெரியபாளையம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஊரில் ஒரு சிவன் கோவில் காணப்படுகின்றது. மிக பழமையான சிவன் கோவில். கடந்த பதிவிலேயே அதை பற்றி நாம் பார்த்தோம். இப்பொழுது அந்த சிவன் கோவில் நீங்க பின்னாடி இந்த திரையில பாக்கீங்க இல்லையா, இதுதான் அந்த சிவன் கோவிலில் வடக்கு பக்க, அதாவது அர்த்த மண்டபத்தின் வடக்கு பக்க சுவராகும். இந்த சுவரில் இருபத்தி நாலு வரிகள் கொண்ட எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அதாவது ஒவ்வொரு வரியிலும் நீங்க பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது எழுத்துக்கள், கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூறு எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் அங்கே இருக்கின்றன. எல்லாமே தமிழ் எழுத்துக்கள். அதை நீங்க பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மூணு நாலு எழுத்து வச்சு ஒரு பேர் வைக்கும் பிள்ளைக்கு, ஆனா எந்த எழுத்துலயுமே தமிழ் கிடையாது. குழந்தை பிறந்த உடனே நம்ம ஓடி ஓடி போய் கோயில்ல இருக்க சமஸ்கிருத பூசாகிட்ட போய் கேட்கும். அவர் ஏதோ தஸ் குஸ் இஸ் கா கி எப்படி ஏதோ எழுத்து எழுதி கொடுக்காரு. நம்ம நம்ம கலாச்சாரத்துக்கும் நம்ம பண்பாட்டுக்கும் எதிரான ஒரு பேரை வைக்கும். கிட்டத்தட்ட இந்த தமிழ் மொழி இவ்வளவு பழமையானது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகள், ஐம்பதாயிரம் ஆண்டுகள், பத்தாயிரம் ஆண்டுகள் என்று அரசியல்வாதிகளும் நாமும் பெருமை பீத்திக் கொள்கின்றோம். ஆனா நம்ம குழந்தைக்கு எங்கேயுமே தமிழ் பேர் வைக்கிறது இல்லை. நம்ம சமஸ்கிருதம் பேசுகிற பூசாகிட்டையோ இல்லைன்னா ஜாதகான்ட்டையோ போய் கேட்டுட்டு அவங்க ராசிப்படி எல்லாருமே, அதாவது தமிழ் பேர் வராத அளவுக்கு உள்ள எழுத்துக்களை அவங்க எழுதி கொடுக்காங்க. அதை எடுத்துட்டு வந்து நம்ம அதுக்கு ஒரு டிக்ஷனரி போட்டு தேடியோ, இல்லாட்டி யார்கிட்டயோ கேட்டோ, இல்லாட்டி அதே பூசாகிட்ட கேட்டோ, ஜாதகான்ட்ட கேட்டோ, நம்ம வாஸ்து பார்த்தோ ஒரு பேரை வைக்கிறோம். அந்த பேருக்கும் நம்ம பண்பாட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன் இதை பத்தி இங்க சொல்றேன் அப்படின்னு பார்த்தா, இந்த வடக்கு பக்க சுவத்துல கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வணிக குழுக்களின் தலைவர்கள் பேர் இருக்குது.
இவங்க கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் அங்க விழா கொண்டாடி இருக்காங்க. தமிழ் வணிக குழுக்கள் அந்த இடத்துல வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வைகாசி மாதம், இன்னைக்கு மே ஜூன் மாதங்கள்ல ஒரு நாள் அங்க வந்து கூடுவாங்க. அப்படி கூடுறதுக்காக அவங்க ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. அப்படி ஒப்பந்தம் செய்யும் பொழுது அந்த வடக்கு பக்க சுவர் தெரியும் இல்லையா, அந்த வடக்கு பக்க சுவத்துல அவங்க என்ன பண்றாங்கன்னா அறுபத்தி நாலு பேர் அவங்களுடைய பேரை எழுதியிருக்காங்க. அதுல நாலு பேர் சேர நாட்டை சேர்ந்தவங்க, மிச்சம் எல்லாம் பாண்டிய நாடு, சோழ நாடு. அதே போல இன்னைக்கு கர்நாடகா வந்து தமிழ்ல இருந்து வந்துச்சா இல்லையா பெரிய குழப்பமா இருக்கு. அந்த பகுதியை சேர்ந்த மைசூர் எருமை நாட்டு பகுதியை சேர்ந்தவங்க, பெங்களூர், கோலார், அதே போல சில ஆந்திர பகுதிகளை சேர்ந்தவங்களும் இங்க வந்து அந்த வணிக குழுவா அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்படி அந்த வணிக குழு என்ன பண்ணாங்க அப்படின்னா, வை இவங்க ஒரு அந்த அக்ரிமெண்ட் நம்ம இன்னைக்கு சொல்லலாம், அது ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தப்படி இங்க திருப்பூருக்கு உள்ள என்ன பொருளெல்லாம் கொண்டு வரமோ, இங்க விற்பனை செய்யறமோ, அல்லது திருப்பூர்ல உள்ள வணிகர்கள் வெளியில எடுத்துட்டு போறாங்களோ, அப்படி எடுத்துட்டு போனாங்கன்னா அவங்க ஒரு டாக்ஸ் வந்து கொடுக்கணும். அதாவது வரி, சுங்க வரி கட்டணும். அது என்ன சுங்க வரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, யானை, அதாவது ஒரு மா அப்படின்னு அவங்க வந்து அதை முடிவு பண்றாங்க. அந்த மால இருந்து அரை, கால், ரெண்டு, ரெண்டு மா அப்படின்னு எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பணத்தை ஒரு மா என்று சொல்றாங்க. ஒரு மா அப்படின்னா கிட்டத்தட்ட முக்கால் கிராம் தங்கத்துக்கு சமமாக இருக்கும். அதாவது ஜீரோ புள்ளி ஏழு எட்டு கிராம் அப்படின்னா முக்கால் கிராமை விட மூணு கிராம் அதிகம். இப்படி இந்த தங்கத்தை அவங்க நிர்ணயிக்கிறாங்க. அது எப்படி சொல்றதுன்னா, ஒரு யானையை கொண்டு வந்து இங்க விற்கணும், இல்லாட்டி இங்க இருக்க யானையை எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துல விற்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு மா தங்கம் கொடுக்கணும். இதுலயே அதிகமா நிர்ணயிச்சு இருக்கிறது அவங்க என்னன்னு பார்த்தா, தலையில அதாவது துணிக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, துணி பொதி அப்படின்னு சொல்லலாம், புடவை பொதி அப்படின்னு அவங்க அழைக்கிறாங்க. புடவை பொதினா அந்த காலத்துல வந்து துணி பொதி அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அது ஒண்ணு மாட்டு வண்டியில கொண்டு வரலாம், குதிரை வண்டியில கொண்டு வரலாம், இல்லாட்டி கழுத வண்டியில கொண்டு வரலாம். எப்படியோ அது பெரிய பொதியா இருக்கும். அந்த பொதி ஒண்ணுக்கு ரெண்டு மா கொடுக்கணும். இங்க திருப்பூர்ல விற்கனாலும் சரி, திருப்பூர்ல இருந்து வெளியில எடுத்துட்டு போய் விற்கனாலும் ரெண்டு மா இந்த இந்த கோவிலுக்காக கொடுக்கணும். இது அரசாங்கத்தோட வரி கிடையாது. இந்த கோவிலை நிர்வாகம் பண்றதுக்காக அவங்க பொதுமக்கள், அன்னைக்கு இருந்த வணிகர்கள் மட்டுமே இந்த கோயிலை நிர்வகிச்சிருக்காங்க. அவங்க கொடுக்கணும். அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் வைகாசியில விழா கொண்டாடுவாங்க. இதை போல ஒண்ணு ஒண்ணுக்கும் நிர்ணயிச்சிருக்காங்க ஒவ்வொரு விலங்குகளுக்கும். அதாவது கிடா, அதே போல காளைகள், இந்த ரெண்டுக்குமே ஒவ்வொரு மா கொடுக்கணும். குதிரைக்கு அரை மா கொடுக்கணும். ஏன்னா குதிரைகள் அதிகம் அதிகமா இருந்துச்சா இல்லாட்டி கம்மியா விற்குமா அப்படின்னு தெரியல. அதே போல நீங்க எடுத்துக்கிட்டா மிச்ச பொருள்கள்லாம் சந்தனத்துக்கு கால்மா கொடுக்கணும். ஏன்னா கொஞ்சமா தான் விற்கும் போல தெரியுது, சின்ன பொதியா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தா அதாவது மிளகு போன்ற சமையல் பொருள்களுக்கு அரைமா கொடுக்கணும். மிச்ச பொருள்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வரி இவங்க வசூலிச்சிருக்காங்க. இந்த வரியை கொண்டு இவங்க வந்து ஆண்டுக்கு ஒரு முறை மிகப்பெரிய விழா கொண்டாடி இருக்காங்க. அப்படி கொண்டாடிய அந்த அவங்க எல்லாருமே தமிழர்களா இருந்திருக்காங்க. இந்த வணிகர்கள்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து விழுக்காட்டுக்கு மேல் தமிழ் வணிகர்களா இருந்திருக்காங்க. அதான் இங்க மிக முக்கியமானது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சேட்டுகளும் திராவிடர்களும் எங்கெங்கிருந்தோ வந்தவங்க இங்க வணிகம் பண்றாங்க. ஆனா தமிழ் மக்கள், தமிழர்கள் நாம் வணிகத்துல இருந்து வெளியில போயிட்டோம். ஆனா அந்த வணிகர்கள் வச்சிருக்க பேரான அவங்க இங்க வந்து வணிகம் பண்ணும்போது அவங்க பேரை பார்த்து பிரமிச்சு வியந்து அந்த பேரை நம்ம வச்சுக்கிட்டோம். வணிகர்கள் இங்க வந்த வணிகர்கள், வட இந்திய வணிகர்களும் தென்னிந்திய திராவிட வணிகர்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பேரை நம்மளுக்கு சூட்டிட்டாங்க. நம்மளோட நம்மளுடைய வணிகத்தை அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, அதை சுட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிதான் இன்னைக்கு வந்து நம்ம பெரு நகரங்கள்ல உள்ள எல்லா வணிகர்களும் தமிழர்கள் இல்லாதவங்களா இருக்காங்க. ஆனா ஒரு தனி சிறப்பு இன்னைக்கும் திருப்பூர் இருக்குது. திருப்பூர்லயும் இந்த கொங்கு பகுதிகள்லயும் பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்துறவங்க, அதாவது தொழில் நகரத்துல உள்ள அந்த தொழிற்சாலைகளை, பெரும் தொழிற்சாலைகளையும் சிறிய தொழிற்சாலைகளையும் சாயப்பட்டறைகளையும் அதே போல கார்மெண்ட்ஸ் உள்ள எல்லாத்தையும் நடத்துறவங்க தமிழர்களா இருக்காங்க. அந்த ஒண்ணுலதான் நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். ஆனா இந்த பொருட்களை, இடு பொருட்கள், மூலப்பொருட்களை கொடுக்கிறவங்களும் இந்த பொருட்களை வாங்கிட்டு போறவங்களும் தமிழர்களா கிடையாது. அதுதான் வருத்தமான செய்தி. நம்ம வணிகர்கள் உலகம் முழுவதும் சென்று வணிகம் செய்யல. அப்படி வணிகம் செய்த அந்த அறுபத்தி நாலு வணிகர்களோட பேரை நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே முழு தமிழ் பேரா இருக்குது. அதை ஒரு தடவை நம்ம பார்ப்போம். பார்த்தா உங்களுக்கே தெரியும், நம்ம ஒருவேளை நம்ம தமிழ் பேர் வைக்காதனால நம்ம வணிகம் போச்சா அப்படின்னு தெரியல. இல்ல தமிழ் அரசர்கள் அன்னைக்கு இருந்தாங்க, நம்மளுக்கு ஆதரவா இருந்தாங்க. இவங்க எங்கெங்கெல்லாம் இருந்து வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சேர நாட்டுல இருந்து வந்தாங்க, சோழ நாட்டுல இருந்து வந்தாங்க, அதே போல பாண்டிய நாட்டுல இருந்து வந்தாங்க, தென் கர்நாடக பகுதிகள்ல இருந்து வந்தாங்க. இப்படி எல்லாம் எல்லா பகுதிகள்ல இருந்தும் அன்னைக்கு தமிழ் வணிகர்கள் வந்து மிகப்பெரிய விழா கொண்டாடி இருக்காங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய செல்வ செழிப்போட இருந்திருப்பாங்க நீங்க பாத்துக்கோங்க. ஞான தேசிகர் அப்படின்னு சொன்னா கடல் கடந்து சென்று வணிகம் செய்யறவங்க. அதே போல திசை ஆயிரத்து ஐநூறு பேர் அவங்கள இப்படியும் அழைக்கிறாங்க. அதாவது கடல் கடந்து சென்று வணிகம் செய்யறவங்கள திசை ஆயிரத்து ஐநூறு பேர் அல்ல ஞான நானா தேசிகன் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதே போல ஐநூற்று பேர் நகரத்தார், இப்படி பல பேர் கொண்டு உள்நாட்டுக்குள்ள வணிகம் செய்யறவங்களை அழைக்கிறாங்க. இவங்க கழுதையில போய் வணிகம், பொதிகளை ஏத்திட்டு போய் வணிகம் செஞ்சா அவங்கள வந்து சாத்து அப்படின்னு அழைக்கிறாங்க. உப்பு எடுத்துட்டு போய் வணிகம் செய்யறவங்கள உமணர் அப்படின்னு அழைக்கிறாங்க. சங்க இலக்கியம் கூட அப்படித்தான் அழைக்குது. இப்படி அன்னைக்கு வணிகத்துல கொடிகட்டி இந்த திருப்பூர் நகரம் மிக முக்கியமான இடத்துல இருந்தது. தமிழகத்துல பல இடங்களும் முக்கியமான இடத்துல இருந்தாலும் இந்த திருப்பூர் பாலக்காட்டு கணவாயிலிருந்து கர்நாடகத்துக்கு போக வழி, சோழ மண்டலத்துக்கு போக வழி, பாண்டிய மண்டலத்துக்கு போக வழி என்று முக்கியமான இடத்தில் இருப்பதால் இது வணிக சந்திப்பு மையமாக இருந்திருக்கு. வணிகர்கள் எல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை இங்க கூடுனா அவங்களுடைய எதிர்கால திட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் ப பரிசீலிச்சு அவங்க வந்து கலந்து ஆலோசிச்சு நல்ல முடிவெடுக்கலாம், அரசுக்கும் ஒரு ஆலோசனை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு விழாவா அதை கொண்டாடி இருப்பாங்கன்னு நமக்கு தெரிய வருது. இன்னைக்கு அந்த கோயிலை பாத்தீங்கன்னா ஆள் ஆரவ, அதாவது திருப்பூர்ல இருக்க பலருக்குமே இவ்வளவு பெரிய கோயில் இருக்கு தெரியாது. ஆள் ஆரவாரமற்று இந்த கோயில் இன்னைக்கு ஒரு அமைதியான சூழல்ல காணப்படுது. ஒரு காலத்துல வணிகர்களுக்கு மிக முக்கியமான, தமிழ் வழி வணிகர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அதாவது கடந்து செல்லும் இடமாக இந்த இடம் இருந்திருக்குது. அதே போல ஆண்டுக்கு ஒரு முறை வைகாசி மாதம் வந்து மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடிட்டு போயிருக்காங்க. அன்னைக்கு மிகவும் அமைதியாக நமக்கு காணப்படுகின்றது. இவ்வளவு இந்த கோயில்ல இவ்வளவு பெரிய விழா நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக அதாவது நமக்கு ஒரு வியப்புக்குரியதாகவும் அதாவது தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாகவும் அதை போல ஒரு பெருமையாகவும் இருக்குது. இந்த பெருமையை நம்ம எதிர்காலத்துல மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத மிக முக்கியமானது. அந்த அறுபத்தி நாலு வணிகர்களுடைய பெயர்களை இப்ப பாருங்க, கேளுங்க. உங்க குழந்தைகளுக்கும் தமிழ் பெயர் சூட்டுங்க இதே போல.
சுந்தரப் பெருமாள். இவர் பதினெண் விஷயப் பெருநிரவியார் குழுவைச் சேர்ந்தவர். ஆட்கொண்ட நாயகர், பிள்ளை நாட்டு செட்டி, ஏராளபுரத்து வியாபாரி கூத்தன் கண்ணன். ஏராளபுரம் என்பது தற்போதைய கேரள எர்ணாகுளமாகும். உறையூருடையான் பெரியையதேவன், ஏராளபுரத்து அல்லூருடையான் கயிலாயனான வணிகை மாதா, அருவியூரான் கலசைப்பாடி உடையான் காளைப் பெருமாள், நாவலூர் உடையான் திருநிலை அழகியான் அதிரைவீசாடுவான், திருமலை நாட்டு பெருமங் கலமுடையான் உலகன் உய்யவந்தான் சேரமான் தோழன், திருவாளூர் இவணங்குடையான் தொண்டர்நாயன் பெரியநாயன் வணிகையராதித்தன், திருவாளூர் வியாபாரி கடுவங்குடையான் திரு அண்ணாமலைப் பெருமான், பாண்டிமண்டலத்து சுந்தர பாண்டியபுரத்து சிறிய பிள்ளை, வெள்ளூரான கோதண்டராம்புரத்து பால்வாய் உடையான் சொக்கனார். பால்வாய் உடையான் என்பது ஞான சம்பந்தரைக் குறிக்கும் பெயராகலாம். இவர் அவரின் பெயரினைக் கொண்ட வணிகராக இருக்கலாம். ஈமலை அவையா உடையான் மாதுயரன் தீர்த்தான் சுந்தையன், ஜெயங்கொண்ட சோழபுர முதலிகை பள்ளியுடையான் நீராலமுடையான் பொசிவாசி கொண்டான், விக்கிரம சோழபுரத்து மாத்தூர் உடையான் பஞ்ச நெதிவாணன், பாண்டி நாட்டு சுந்தர பாண்டிபுரத்து திருஞான சம்பந்தன், பாண்டி மண்டலத்து சீகல்லபுர நாட்டு குலசேகரபுரத்து பேர் இலத்துடையான் சீகையிலாயமுடையான் அந்தியும் பகலும் ஆடுவான், ஏராளபுரத்து வியாபாரி மாணிக்கன் புந்தியில் உறைவான், குலவாய் நாட்டு சுந்தர பாண்டியபுரத்து மங்களமுடையான் ஓதாதுணர்ந்தான். பாண்டி மண்டலத்து நகரம் தெலிங்க குலகாலபுரமான குலோத்துங்க சோழ பட்டணத்து வெளியாற்றூர் உடையான் உத்தமாண்டன் சொக்கனார். பாண்டி மண்டலத்து நகரம் தெலிங்க குலகாலபுரமான குலோத்துங்க சோழபுரத்து பாம்பையன் உடையான் அருள்பெற்ற நம்பியான ஆடும் பெருமாள், கொடும்பாளூர் மணி கிராமத்து வெண்ணெய் சொக்கனான அழகிய உடையான் பொன்னப்பிள்ளை, கொடும்பாளூர் மணி கிராமத்து தனபாலன், பாண்டி மண்டலத்து நெடு பரமுடையான் சொக்கனார். பாண்டி மண்டலத்து சுந்தர பாண்டியபுரத்து உய்யக் கொண்டான் பெரிய நாயன், தொண்டைமானார் ராகுபுரத்து வள்ளியூர் உடையான் கூத்தன் உலகு தொழ நின்றான், கூத்தன் உடையான் பிள்ளை திருவாணன் ஆன திருஞானசம்பந்தன், தாமரை பூண்டி உடையான் சூரியனான சம்பந்தப் பெருமாள், கங்கை கொண்ட சோழபுரத்து கொளம்பாக்கமுடையான் சென்னசுயன், கருவூருடையான் பதினெண் விஷயத்தாரில் உடையான் திருவானை காவுடையான் கட்டியகையன் அம்பலத்தாடுவார், கருப்பூர் உடையான் இளையான் அம்பலத்தாடுவான், ராசராச வளநாட்டு அரசூருடையான் அடிகள் சமயச் சக்கரவர்த்தி நீலகண்டன், பாண்டி மண்டலத்து ஐப்பொழில் விக்கிரம சோழபுரத்து வெண்டவளந்தான் நீர்ப்பழனியுடையான் அடிகள் ஆழ்வார்ந்த பெருங்கருணைப் பெருமாள், திரிபுவன மாதேவியுடையான் பெரியான், பாண்டி மண்டலத்து கொடும்பாளூர் தம்பிரான் தோழன், எரிபழநல்லூர் வடபாடியில் சேர்ந்த மங்கலமுடையான் சீயன் சுந்தரப் பெருமாள், சுந்தரசேகரபுரமான தேசிகந்த பட்டணத்து மருத நாதபுரமுடையான் சுந்தி தேவப்பெருமாள் ஆன திருவிடையான், வெள்ளூர் உடையான் பெரியான் சொக்கனார், ஐநூற்றுவன் பெருநிரவியார் மணிய சக்கரவர்த்தி. வடக்கிலூரான வீரபாண்டியபுரத்து வியாபாரி சேந்தன் சேந்தனான அமரகோன் உடைய நாயகர், கதாபுரத்து கோட்டைக்கரை உடையான் வண்ணக சூரியன் சக்கரவர்த்தி அழகியான், பாண்டி மண்டலத்து தேசி ஏவணமுடையான் தனசன், கொடும்பாளூர் சேரமான் தோழன், கொடும்பாளூர் மணி கிராமத்து வியாபாரி ஆண்டக்கன் சொக்கனார், பாண்டி மண்டலத்து கீழ்க்குண்டாற்று வீர நாராயணபுரத்து திரு உடையான் அரங்குள பெருமாள், ராப்பள்ளியுடையான் கயிலை பெருமாள் மலை பெருமாள், நீர்பழனி உடையான் அரசன் மணியனான மாரி ஆடுவான். மாரி ஆடுவான் என்பது கால் மாற்றி ஆடும் நடராசப் பெருமானைக் குறிப்பதாகலாம். பாண்டி மண்டலத்து ராசநாராயணபுரத்து திருவெண்பூர் உடையான் தேவன் திருவானமாமலை உடையான், கண்ணனூருடையான் பெரியான் அமரகோன், சமய மந்திரி அமர்கோன். சமய மந்திரி என்றால் கூட்டம் கூடுவோர். சாங்கியன் கீழையான் அரப்பித்தன் திரு அண்ணாமலை உடையானான சூரியன், களத்தூர் கிழவன், இம்மை திருவான்கள பிள்ளை, கண்ணார் அமுதன் கூத்தன் தேவன், புழங்குடையான் சந்திரன், அழகியபாதன்.
நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.